Hi friends, welcome to ManuWin Arusuvai. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்னிலேருந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு பகுதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், தினம் ஒரு புதிர். இந்த புதிருக்கான விடை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தெரியும், இல்லைன்னா அடுத்த பகுதியில் வந்து நான் வந்து சொல்லுவேன். உங்களுக்கு விடை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் செம மழையாக இருக்குது காலையிலேருந்தே. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா அப்படின்றதையும் மறக்காமல் அப்டேட் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்மளோட முதல் புதிரை வந்து பார்க்கலாம். பொறுமையாக மெதுவாக சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க, விடையை சொல்ல பாருங்க. ஃபஸ்ட்டு புதிர். ஒருவனிடம் 1.25 ரூபாய்க்கு இரண்டே இரண்டு நாணயங்கள் இருந்தன. அவற்றில் ஒன்று 1 ரூபாய் நாணயம் அல்ல. அப்படியானால் அவனிடம் இருந்த இரண்டு நாணயங்கள் என்னென்ன? இன்னொரு தடவை சொல்கிறேன். ஒருவனிடம் 1.25 ரூபாய்க்கு இரண்டே இரண்டு நாணயங்கள் இருந்தன. அவற்றில் ஒன்று 1 ரூபாய் நாணயம் அல்ல. அப்படியானால் அவனிடம் இருந்த இரண்டு நாணயங்கள் என்ன என்ன? இதுக்கு விடையை நல்லா யோசித்து கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். இந்த புதிருக்கான விடை கம்யூனிட்டி போஸ்ட்டில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், பார்த்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த செஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.